தைப்பூச தின சிறப்புகளை பற்றி பாகம் 1 ஏற்கனவே நம்ம சேனலில் பார்த்துருப்போம். இந்த பதிவில் பாகம் 2 பார்ப்போம். தைப்பூச தின சிறப்புகள். மயிலம் கோவிலில் தைப்பூச தினத்தன்று முருகப்பெருமான் தங்க மயில் வாகனத்தில் மலை மீது இருந்து அடிப்பாகத்திற்கு வருவார். இந்த காட்சியை காண்போருக்கு மறுபிறவி இல்லை. தைப்பூச தினத்தில் திருவிடைமருதூர் காவிரியின் படித்துறைக்கு ஈசனும் சக்தியும் ரிஷப வாகனத்தில் தீர்த்தவாரி செய்து வீதி வழி உலா வந்து ஆலயம் செல்வார்கள். இந்த காட்சியை காண்போருக்கு கல்யாணம் வரம் உடனடியாக கிட்டும். பாம்பு கடித்து இறந்து போன பூம்பாவை என்றும் பெண்ணை அவரது அஸ்திகலத்திலிருந்து பதிகம்பாடி தைப்பூச நாளில்தான் உயிர்ப்பித்தார் என்று புராணம் கூறுகிறது. முருகப்பெருமான் வள்ளி பிராட்டியை திருமணம் செய்து கொண்டதால் ஊடல் கொண்ட தெய்வானையை சமாதானம் செய்து வள்ளி தெய்வானை சமேதராக தைப்பூச நாளில்தான் முருகப்பெருமான் காட்சியளித்தார். குளித்தலை கடம்பவன நாதர் தலத்தில் தைப்பூச நாளில்தான் சப்த கன்னியருக்கு ஈசன் காட்சியளித்து வரனளித்தார். இரணியவர்மன் என்னும் மன்னன் திருப்பணிகளை மேற்கொண்டு தைப்பூச நாளில் நடராஜ பெருமானை நேருக்கு நேர் சந்தித்து அருள் பெற்றதாக தில்லை புராணம் குறிப்பிடுகின்றது. தில்லையில் நடராஜர் நடனமாடி காட்சியருள வேண்டும் என தவமிருந்து வியாக்கர்பாதர் போன்ற முனிவர்களின் தவத்தை ஏற்று தைப்பூச நாளில்தான் நடராஜர் ஆனந்த தாண்டவமாடி மகிழ்வித்தார்.